அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் வழக்கறிஞர் எஸ் என் முருகசாமி. ஜூலை ஐந்து தமிழ்நாட்டிலே விவசாயிகள் வீர வணக்க நாள். மொழிப்போர் தியாகிகளுக்காக வீர வணக்க நாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த சமூக நீதி போராளிகளுக்கு வீர வணக்க நாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு வீர வணக்க நாளா என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடும். ஏனென்றால் நாட்டின் விடுதலைக்கு பின்பு இந்த நாட்டிலேயே முதன் முதலாக விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் அணிதிரண்டு அரசுக்கு எதிராக போராடிய போது சிட்டுக்குருவிகளைப் போல சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அறவழியிலே போராடிய போதும் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். புலவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையில் ஒரு பைசா மின் கட்டண உயர்வுக்கு எதிராக உழவர்கள் அணிதிரண்டு போராடிய போது பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர், இன்னைக்கு அன்றைய தினம் அது கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு துப்பாக்கி சூடு விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது நடைபெற்றது. அதுதான் தமிழ்நாட்டிலே விவசாயிகள் மீது நடத்தப்பட்ட முதல் துப்பாக்கி சூடு. இரண்டாவதாக அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இந்த அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பதினைந்து விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் காவல்துறையால் போராட்ட களத்தில். இதில் அதிக அளவில் ஏன் அந்த அஞ்சு ஏழு ஜூலை ஐந்தை நாம் உழவர் தினமாக வீரவணக்க நாளாக கொண்டாடுகிறோம், கடைபிடிக்கிறோம் என்றால், அந்த நாளில்தான் அதிக அளவில் விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அதிக அளவில் விவசாயிகள் வீரமரணம் அடைந்தார்கள். அந்த நாளைத்தான் தமிழ்நாட்டின் உழவர் தினமாக நாம் கடைபிடிக்கிறோம், வீரவணக்க நாளாகவும் கடைபிடிக்கிறோம். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர், ஆறுமுகம், முத்துச்சாமி, சுந்தரமூர்த்தி, மணி, ராமசாமி என்கிற முத்து, பிச்சை முத்து, கோவிந்தராஜலு, விவேகானந்தன், ராமசாமி, இப்படி ஒன்பது பேர் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கத்தில். அதிக அளவில் தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் விவசாயிகள் வீரமரணம் அடைந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெத்தநாயக்கம்பாளையம் தான். அடுத்தது திருப்பூர் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் சுப்பையன், முத்துக்குமாரசாமி ஆகிய ரெண்டு பேர். அதே அன்னைக்கு சூளக்கரை, விருதுநகர் மாவட்டம் சூளக்கரையில் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார், கந்தசாமி ரெட்டியார், சீனிவாசன், கந்தசாமி நாயக்கர் ஆகிய பதினைந்து பேர் ஒரே நாளில் சுட்டு கொல்லப்பட்டதைத்தான் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வாகத்தான் விவசாயிகள் வீரவணக்க நாளாக தமிழ்நாட்டின் உழவர் தினமாக நாம் கடைபிடிக்கிறோம், அனுசரித்து கொண்டிருக்கிறோம், வீரவணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
பதினைந்து விவசாயிகள் ஒரே நாளில் சுட்டுக் கொல்லப்பட்டது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சோகம். விவசாயிகள் எதற்காக போராடினார்கள்? நாங்கள் அரசாங்கம் அறிமுகப்படுத்திய பசுமை புரட்சியை ஏற்றுக்கொண்டு உற்பத்தியை பெருக்கினோம். பெருக்கினதுக்கப்புறம் எங்களால் அதற்கான விலை கிடைக்கல. விலை கிடைக்காதால கடனை கட்ட முடியல, மின்சார கட்டணத்தையும் கட்ட முடியல. ஒரு பைசாவை கூட மின்சார கட்டணத்தை உயர்த்தியதை கட்ட முடியாத உழவர்கள் போராடினார்கள் என்றால் அப்போ அந்த காலகட்டத்திலே வாழ்வாதாரம் எவ்வளவு பின்னோக்கி இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். மொத்தம் அறுபத்தி மூணு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பத்தி நான்கு வரை அறுபத்தி மூன்று உழவர் பெருமக்கள் போராட்டக்களத்தில் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். காவல்துறை சுட்டுக் கொல்லப்பட்டதால் சிறையிலே சித்திரவதைகளை தாங்க முடியாமல் இருந்தவர்கள், போராட்டங்களுக்கு பயணித்த போது வாகனத்தில் இருந்தவர்கள், இப்படி அறுபத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. அந்த அறுபத்தி மூன்று பேரில் பதினைந்து பேர் ஒரே நாளில் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் தான் ஜூலை ஐந்து. அதைத்தான் விவசாயிகள் வீர வணக்க நாளாக நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். அந்த அன்னைக்கு அந்த விவசாயிகள் அறுபத்தி மூணு பேருடைய புகைப்படத்தையும் எடுத்து ஒரு பதாகையாக செய்து அவர்களுக்கு அனைத்து ஊர்களிலும் வீர வணக்கம் செலுத்த வேண்டும். இந்த ஜூலை ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாய சங்கங்கள் எல்லாம் உழவர் தின பேரணி வைப்பாங்க. அது அந்த இடத்தோட போயிடும். இவர்கள் ஒவ்வொரு கிராமந்தோறும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் இன்னைக்கு இவர்கள் போராடியதால் தான் இன்னைக்கு இருபத்தி நான்கு லட்சம் உரிமை மின்சார இணைப்புகள், வேளாண் மின் இணைப்புகளை விவசாயிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறு தெரியாமலே நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. இலவச மின்சாரம் கொடுத்தாங்க, கலைஞர் கொடுத்தாரு, ஹெச்பி குழுன்னு எம்ஜிஆர் கொடுத்தார். ஆனால் இது நாம் அறுபத்தி மூன்று பேரை இழந்து கோரிக்கையை வைத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்றது. எனவே இது இலவச மின்சாரம் அல்ல, இது உரிமை மின்சாரம், உழவர்களின் வேளாண் உரிமை மின்சாரம். வேளாண் உரிமை மின்சாரம் என்று நாம் முழங்க வேண்டும், உரக்கச் சொல்ல வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் வருகிற ஜூலை ஐந்து அன்று தமிழ்நாடு முழுவதும் உழவர் பெருமக்கள் அனைவரும் நமக்காக போராடி இன்னைக்கு நாம் இன்னைக்கு நல்மா இருக்கிறதுக்காக உயிர் நீத்த வீரமரணம் அடைந்த அந்த உழவர் பெருமக்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டும். ஏன் செலுத்தணும்னா, இன்னைக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வீட்டு மின்சார கட்டணத்தையே செலுத்த முடியாமல் இருக்கோம். ஆனால் இந்த நம்ம ஓட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த உரிமை மின்சார வேளாண் உரிமை மின்சார கட்டணம் ரெண்டு மாதத்துக்கு குறைந்த பார்த்தா ஐந்து குதிரை திறன் அஞ்சு ஹெச்பி இருந்தால் எவ்வளோ கட்டணம் தெரியுங்களா? சார் சாதாரணமாக ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் கட்ட வேண்டியது இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோவாச்சு? எழுபத்தி ஐயாயிரம் ரூபா ஆச்சு. அந்த அறுபத்தி மூணு பேர் போராடி வீரமரணம் அடைந்ததால் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் நம்மளுக்கு மிச்சப்படுது. இந்த எழுபத்தி ஐயாயிரத்தில் நம்ம பள்ளி கட்டணம் கட்டுறோம், படிக்கிறோம், வேலை வாய்ப்புக்கு போகிறோம், உணவு எடுக்கிறோம், மருத்துவம் சுகாதார செலவுகள் செய்கிறோம், மருத்துவமனைகளுக்கு செலவு பண்ணுறோம். இதனால் இது எத்தனை ஆண்டுகளாக எவ்வளோ பலன்களை உழவர் மக்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே பொருளாதார ரீதியிலே மிகப்பெரிய பலனை இந்த சமூகம் பெற்றிருக்கிறது என்றால் அன்னைக்கு களத்திலே நின்று உயிர் நீத்த இந்த போராளிகள் தான் காரணம். அவர்களுக்கான நாள் ஜூலை ஐந்து. அந்த அன்னைக்கு நாம் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து ஊர்களிலும் வீர வணக்கம் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாட்டினுடைய உழவர் உழவுகளும் உழவர் தலைவர்களும் செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.